ஹாய் மக்களே, இன்றைக்கி கத்திரிக்காய் சில்லி தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. கடலை மாவு 2 ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, பெப்பர் 1 ஸ்பூனு, குழம்பு மசாலா 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாம் எல்லாத்தையும். பாருங்கள், மசாலாவெல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இந்த காயில் எல்லாத்தையும் தடவி விட்டுக்கலாம். எல்லா காயிலையும் படுற மாதிரி தடவி விட்டுக்கலாங்க. பாருங்கள், எல்லா காயிலையும் நல்லா கலந்து விட்டாச்சுங்க மசாலாவை. அரை மணி நேரம் ஊறட்டுங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. கத்திரிக்காயில் மசாலாவும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கத்திரிக்காய் அதில் போட்டுடலாம். ஒரு சைடு வந்துருச்சுங்க. அடுத்த சைடு திருப்பி விட்டுக்கலாம். சில்லி ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துடலாம். நல்லா எண்ணெயெல்லாம் வடித்து விட்டு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் சில்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.